அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 100 இஞ்சி 100 பூண்டு ரெண்டையும் உள்ளே போட்டு திருவி வச்சுருக்கோம். இதிலே கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட போகிறோம். இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். வந்து கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா போட்டு இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு இப்போ நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த தக்காளியில் ஒரு 3 தக்காளி, இதில் ஒரு சட்டி அரிசிக்கு அரிசி வந்து எடுத்து நம்ம இப்படி ஊற வச்சுருக்கோம். நல்லா 2 தடவை களைஞ்சிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். 1க்கு 1.5 தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 3 தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளினா ஒரு 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பத்தை வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம ஒரு 200 கிராம், ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு தயிர் பாக்கெட்டு, நான் 5 வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு 5 வெங்காயம் வந்து இதுலேயே ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியில் ஒரு 3 தக்காளி போட்டு அரைச்சிக்குவோம். வந்து வெங்காயத்தை நறுக்கிடலாம். நல்லா பொடிசாக ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ஒரு 5 வெங்காயம் போதும். ஏன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் வேறு போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 5 வெங்காயம் போதும். இதே போல் எல்லாத்தையும் நறுக்கிக்கோங்க. நம்ம தக்காளிலாம் அரைச்சிட்டோம், அதனால் வெங்காயம் மட்டும்தான் நம்ம நறுக்கிற மாதிரி இருக்கும். தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி பழம் கொத்தமல்லி போட போகிறோம். சும்மா ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட போகிறோம், அவ்வளோதான். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம், காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நெய் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு இறக்கையில நம்ம ஊற்றிக்கலாம். காயட்டும். இப்போ இதில் வந்து பிரிஞ்சலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதி பத்திரி போட்டிருக்கோம். நீங்கள் கல்பாசி இருந்தால் அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்சுருக்க பைசஸை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் செவக்க வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். முட்டை பிரியாணிக்கு முட்டை ரெடி பண்ண போகிறோம். முட்டை ஒரு 6 முட்டை அவிச்சிருக்கோம். இப்போ அதை வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் போட்டு இப்படி கீறி விட்டுக்கலாம். இப்படி கீறி விட்டுட்டு லைட்டாக கீறி விட்டால் போதும். தீயை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ முட்டையை போட்டுடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம் கொஞ்சமாக, ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் கொத்தமல்லி புதினா இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வேறு நம்ம போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் பார்த்து போட்டுக்கோங்க, போதும். சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போதும். உப்பு போட்டுக்கோங்க. அரிசிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் 2 போட்டுருக்கேன்.
தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா கிண்டிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா மசாலா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு மசாலா நல்லா வெந்துடணும். அப்போ தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஒரு அரை எலும்புச்சம்பளம் புழிஞ்சு விட்டணும். இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள். வேறு எதுனா போடணும். இதில் நம்ம ஒரு சட்டி அரிசி போட்டிருந்தோம். இப்போ அந்த அளவுக்கு 1க்கு 1.5 மணிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம் வாங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம மல்லித்தூள் போட மறந்துட்டோம், அதனால் இப்போ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி இன்னும் கொதிக்கலை, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் மசாலா வதக்கும் போதே கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதி வரட்டும், பார்க்கலாம் வாங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கோங்க. பிஸ்மில்லா. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லை, இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ முட்டை பிரியாணிக்கு வந்து சோறு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ தம்மில் போட்டுடலாம்.
பாருங்கள், முட்டையை எடுத்து இப்படி வச்சிடலாம். பாருங்க, கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்படியே நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். வெயிட்டு தூக்கி வச்சிடலாம். ஒரு வெயிட்டு போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 20 நிமிஷம் அப்படியே தம்முலேயே இருக்கட்டும். பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த சோறு நல்லா புழுங்கி நல்லா வெந்துருச்சு. முட்டையெல்லாம் தனியாக எடுத்துடலாம். பாருங்க, சிம்பிளான ஒரு சாப்பாடு. ரொம்ப கசம்சன்னு இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம். முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். சோறு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முட்டை பிரியாணி தான் நம்ம எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை பிரியாணி தான் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா உதிரியாக இருக்குது. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மாங்காய் போட்ட ஒரு தால்ச்சா, தயிர் சட்னி, முட்டை ஃப்ரை. இதுதான் முட்டை பிரியாணி. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சிம்பிளான ஒரு சாப்பாடு. அதாவது கறி இல்லை, கறி இல்லாமல் சும்மா சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பிரியாணியோட அட்டகாசமாக இருக்குது. நிஜமாகவே சூப்பராக இருக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.